நண்பர்களே, நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தொடர் வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலு இன்ன வரைக்கும் நம்ம போட்டதுலேருந்து ஒரு 3 ஷோ 4 ஷோ மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு ஃபெயில் ஆகும். மற்ற எல்லாமே நம்மளுக்கு தொடர் வெற்றி தான் நண்பா கொடுக்கும். நம்மளுக்கு ஒன் டேவுக்கு 4 ஷோவில் வந்து எனி 2 ஷோ 3 ஷோனாச்சும் தொடர் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துரும் நண்பா. பார்த்திங்கன்னா 16/4/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் வந்துடும் நண்பா. நம்ம வீடியோ இன்னுமே கண்டினியூவாக தொடர்ந்து போடுறோம். நம்ம தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. 16/4/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9-0 கொடுத்துருந்தேன் நண்பா. அதுக்கு பாருங்க நம்மளுக்கு 9 நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. 9 நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. ஆல் போர்டில் ஏபிஎஸ்சிபிசி பார்த்திங்கன்னா நான் 9 4 தனித்தனியாக நான் 9 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். 9 4 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். ஆனால் நான் தனித்தனியாக சரி 9 பவர் 4 வரும்ன்ட்டு நான் மாற்றி கொடுத்துட்டேன் நண்பா. இல்லைன்னு வச்சுக்கோங்க 9 4 4 நம்ம வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. பாக்ஸு பார்த்திங்கனாலும் நம்மளுக்கு அப்படி தான் நண்பா. 9 4 தனித்தனியாக கொடுத்துட்டேன். இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருந்துருக்கும். இருந்தாலுமே ஆல் போர்டு பக்காவாக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. இந்த 4 நம்பர்லேருந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன் பழைய வீடியோலாம். இந்த 4 நம்பர், இந்த 8 நம்பர் கொடுக்குறேன். இதுலேருந்து 2 நம்பரு ஏபிஎஸ்சி பிசிக்கான கனெக்ட் ஆகும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசிக்கான கனெக்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே நான் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம இப்படி வச்சுருக்கோம் நண்பா. இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பார்த்துங்க பி போர்டில் 5 0 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் அது வந்து ஏ போர்டுலேயும் உட்காந்துருக்கு, சி போர்டுலேயும் வந்து ஏ போர்டில் உட்காந்துருக்கு, இது வந்து சி போர்டில் உட்காந்துருச்சு நண்பா. நான் ஆல் போர்டு 0 பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 0 5 அப்படி நம்ம பிரிச்சுட்டோம். 0 5 இப்படி தான் நண்பா வச்சுருக்கோம். ஸ்ட்ராங்கு நம்ம ஆனால் 0 எடுத்திருக்கோம். ஸ்ட்ராங்கு 0 எடுத்திருக்கோம், 5 எடுத்திருக்கோம் நண்பா ஸ்ட்ராங்கில். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்க பார்த்திங்கன்னா 5 0 வச்சுருக்கேன். அதுக்கு நம்மளுக்கு 3க்கு பதிலாக 6 வச்சுட்டோம் நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்திருக்கோம். நேற்று நம்மளுக்கு அப்படி தான் 1 மிஸ் ஆனிச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு அப்படி தான் நண்பா பாக்ஸில் 1 மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு பி போர்டில் வச்சுருந்தது 2 போர்டுமே பாஸ் நண்பா. இது ஏ சி போர்டும் உட்காந்துருக்கு, ஏ போர்டும் உட்காந்துருச்சு நண்பா. ஆல் போர்டு 0 பாஸ் நண்பா. நல்லா ஆல் போர்டு இப்போ வந்து தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிட்டு இருக்குது. 3 நாள் ஷோலையும் பார்த்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி தான் நண்பா நம்மளுக்கு கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் 6 மணி ஷோ பார்த்திங்கன்னா 6 மணிக்கு டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து நம்மளுக்கு 1 பவர் போச்சு நண்பா. ஆனால் 5 6 வச்சுருந்தேன், 1 பவர் போச்சு நண்பா. ஆனால் நம்ம இங்கே 1 ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம் பாருங்கள். 9 1 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பாருங்க, இதுலேயும் ஒரு நம்பர் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு இதுலேயே ஒரு பாக்ஸு வெற்றி கொடுத்துருக்கோம். 1 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் நான் 6 ஆல் போர்டில் வச்சுருக்கேன் நண்பா. ஆனால் ஏபிஎஸ்சி பிசிலாம் பார்த்திங்கன்னா 1 தான் ஸ்ட்ராங்காக அதிகமாக கொடுத்துருப்பேன். அதான் நண்பா, இதில் தான் பவரில் மாறிடுச்சு. ஓகே நண்பா, நாளைக்கு 6 மணி ஷோவில் ஒரு வெற்றி எடுக்கிறோம் நண்பா. அது மாதிரி 8 மணிக்கு பாருங்கள், ஆல் போர்டு வந்து 0 7 கொடுத்துருந்தேன். இது வந்து டபுள் போர்டில் பாஸ் நண்பா. ஏ போர்டும் பாஸு, அடுத்தது சி போர்டும் பாஸ் நண்பா. நல்லா ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்திங்கன்னா நம்ம 7 5 7 ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 9 நம்ம கணிப்பில் வரல நண்பா. நம்ம 1 மணிக்கு 9 வந்திருந்தது, அதே நம்ம கொடுத்துருந்துருக்கலாம். நேற்று 3 ஷோவிலுமே 9 அடிச்சிருச்சு நண்பா. நான் ஒரே ஷோவில் தான் 9 கொடுத்துருந்தேன். காலையில் ஷோவில் மட்டும் தான் 9 கொடுத்துருந்தேன். பாக்கி எல்லாத்துக்குமே 9 எடுத்திருக்கேன். எல்லாம் பவரில் எடுத்திருக்கேன் நண்பா. இதுலேயும் பார்த்திங்கன்னா அப்படி தான் நம்ம எடுத்திருக்கேன். இதுலேயும் 7 9 இதில் நம்மளுக்கு பாக்ஸில் எதுவும் கிடைக்கல நண்பா. ஆனால் 7 நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். டபுள்ஸும் எடுத்திருக்கேன் நண்பா. 7 5 5 எடுத்திருக்கேன். ஆனால் டபுள்ஸ் வரணும்னு தெரியும், ஆனால் அடைப்பு வந்திருக்கு நண்பா. நண்பா, நாளைக்கு நல்ல ஒரு சிம்பிள் ட்ரிக்கில் தான் போட்டிருக்கேன். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. 17/4 17/4/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 17/4/2024க்கான 1 மணி டியருக்கான ஆல் போர்டு பாருங்கள், 8 7. இதே பார்த்தீங்கன்னா 3 வரலாம், இல்லை 8 வரலாம் நண்பா. நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். ஆனால் 8 இல்லை 7 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் 8 வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், 3 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள், 3 4 1 3 8 7 8 2 3 7 3 2 9 2 9 7 4 2. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 8 7 7 8 2 9 9 2. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா 3 5 2 3 5 7 7 5 1 5 1 3 4 5 1 9 5 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்துக்கோங்க பாக்ஸு 5 8 1 5 6 3 9 2 1 9 7 3 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இதில் நாளைக்கு நம்மளுக்கு 17/4/2024க்கான ஆல் போர்டான ஒரு மாஸ் வெற்றி இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைனா இது வந்து ஒரு கெஸிங்காகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. உங்களுக்கு என்றைக்கு ஸ்ட்ராங்காக தோணுதோ அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் பி போர்டு 4 3, ஏ போர்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 9, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 3 1 3 4 8 1 8 4 7 4 2 4 4 3 9 8 9 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 8 8 2 7 3 3 7 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்க பாருங்கள், 937 347 753 988 390 639. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 1 1 6 4 7 3 5 5 8 7 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 50-50. ஸ்ட்ராங் நம்பர் பார்த்தீங்கன்னா 092. இதுலேருந்து நம்மளுக்கு மைனஸ் பண்ணாலும் 7 வரும், 7 வரும், ப்ளஸ் 11 வரும் நண்பா. அதனால் எனக்கு 0வும் அடிச்சுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 9ம் 8ம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மைனஸ் பண்ணால் 7 வரும். நான் இருந்தாலும் 8 வச்சுருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் 7 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கோங்க, 8 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு இன்றைக்கான கெஸிங் லாட்ரியில் பார்த்துட்டு நாளைக்கு தொடர் வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. 6 மணிக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 71 ஏபிஏசிபிசி பாருங்க. 3 5 3 1 7 5 7 1 5 6 3 6 3 7 3 8 5 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 5 5 2 7 4 4 7 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்க பாருங்கள். 3 5 8 3 7 5 4 1 3 7 5 4 3 5 5 1 3 5. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு ஒரு பாக்ஸ் பாருங்கள். 7 9 5 5 9 0 3 9 2 2 8 7. அதில் ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து 6 மணிக்கு தொடர்ந்து 2 நாள் பவர்லேயே போச்சு. நாளைக்கு நல்லா டேரெக்டாகவும் பவராக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றி இருக்குது நண்பா, பார்க்கலாம் நண்பா. 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 05 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 07 02 10 52 73 70 57 09 45. எனக்கு ஸ்ட்ராங்காக வருது பாருங்கள். 5 7 7 5 0 2 0 2 0. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 0 9 5 5 7 0 2 1 8 9 1 3 0 9 3 3 1 2. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸு 7 1 0 7 6 8 7 9 0 2 4 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.